Vallal Pari பயிற்சி மையம், பொன்னமராவதி, புதுக்கோட்டை மாவட்டம். முதுகலை தமிழாசிரியர் பணிக்கான தமிழ் தகுதி தேர்வு. வீரமாமுனிவர் மற்றும் தேம்பாவணி அறிமுகம். தேம்பாவணி என்பது தேம்பா கூட்டல் அணி என பிரிந்து வாடாத மாலை என்றும், தேன் கூட்டல் பா கூட்டல் அணி என பிரிந்து தேன் போன்ற இனிய பாடல்களின் தொகுப்பு என்றும் பொருள் தரும். இயேசுவின் வளர்ப்பு தந்தையான சூசையப்பரின் வரலாற்றை தேம்பாவணி பேசுகிறது. தேம்பாவணி காப்பியம் மூன்று காண்டங்களையும் முப்பத்து ஆறு படலங்களையும் மூவாயிரத்து அறுநூற்று பதினைந்து செய்யுள்களையும் உடையது. தேம்பாவணியின் காலம் பதினேழாம் நூற்றாண்டு. படைத்தவர் வீரமாமுனிவர். இவரின் இயற்பெயர் கான்ஸ்டாண்டியஸ் ஜோசப் பெஸ்கி என்பதாகும். தமிழில் படைக்கப்பட்ட முதல் அகராதியான சதுரகராதியை படைத்தவர் வீரமாமுனிவர். இவர் தொன்னூல் விளக்கம், சிற்றிலக்கியங்கள், உரைநடை நூல்கள், பரமார்த்த குறுகதைகள் முதலியவற்றை படைத்திருக்கிறார். நன்றி, வணக்கம்.